என்னென்ன பண்றாங்களோ, அத கண்மணிக்கு தெரியாமலே ஒரு ஃபோட்டோ ஷூட் மாரி எடுத்து கண்மணி கிட்ட நான் குடுக்கணும். அத குடுத்துட்டு அவ கிட்ட நான் ப்ரொபோஸ் பண்ணணும். அப்ப கண்மணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, அதுல ஒரு ஃபீல் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. அண்ணன் நீ டிஃபரெண்ட்டா யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும், அப்பனா உன் லவ் சக்சஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அன்பும் கண்மணி என்னென்ன பண்றாங்களோ, பூச்செடிக்கு தண்ணி ஊத்துறது, சமையல் பண்ணும்போது அவங்க பிஹேவ் பண்றது, சிரிக்கிறது, குளிச்சுட்டு வெளியில வரும்போது அவங்க வந்து என்ன பண்றாங்களோ ஒவ்வொன்னையும் நோட் பண்ணி அன்பு கண்மணிக்கு தெரியாமலே வந்து எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு கண்மணி உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பொறு கண்மணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் நீங்க என்ன சொல்றீங்க? சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு பொறுக்க சொல்றீங்க. என்னால பொறுக்க முடியாது. இப்பவே என்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, என்ன கண்மணி கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமரா எடுத்து காமிக்கிறாங்க. கண்மணி என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து போட்டு காமிக்கிறாங்க. காமிச்சோன்னும் இங்க கண்மணி என்னங்க இதெல்லாம்? இது நானே எனக்கு தெரியாம பண்ணதெல்லாம் எவ்வளோ அழகா ஷூட் பண்ணியிருக்கீங்க. இது எப்போங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட கண்மணி கேட்குறாங்க. உடனே என்னெல்லாம் விரும்பி அழகா பண்றியோ அதெல்லாம் உனக்கே தெரியாம நானு ஃபோட்டோ எடுத்தேன். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி உனக்கு குடுக்கலாம்னு நெனச்சேன். அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. அவ்வளோதான் ஈஸியா சொல்லிட்டீங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு தெரியுமா? ஒவ்வொன்னும் சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு, கண்மணி இதுலேருந்து உனக்கு தெரியும்ல நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு I love you கண்மணின்னு சொல்றாங்க. உடனே கண்மணியும் உடனே சந்தோஷப்பட்டுட்டு அன்பு கிட்ட அவங்களுடைய லவ்வையும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து வெண்ணிலா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு என்ன அன்பும் கண்மணியும் உண்மையிலேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அளவுக்கு அதிகமா விரும்புறாங்களா? நாம தான் பார்த்து தப்பா நினச்சுக்கிட்டோமா? அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா நினைக்கிறாங்க. அது எப்படி நான் தான் அன்பு தன்னை லவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் ஏமாந்து நின்னுட்டு இருக்கேனா? அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்மணி சொன்னது தான் உண்மை போலுக்க. அன்பு உண்மையாவே கண்மணி தான் நேசிக்கிறாரா? நான் தான் தப்பா நினச்சுக்கிட்டேனா? அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரே குழப்பத்திலே நின்னுட்டு இருக்காங்க. அப்படியும் இங்க அன்பும் கண்மணியும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.